ஈரோட்டில் சாலை விரிவாக்க பணியின் போது இருபத்தைந்து ஆண்டுகள் பழமையான அரச மரம் வேருடன் பிடுங்கி வேறு இடத்தில் நடப்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்கலாம். இளங்கோவன், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக யுவராணி, ஈரோட்டில் கோடை வெயிலின் தாகத்தை தாகத்தை உணர்ந்து பழமையான மரத்தை வேருடன் அகற்றி மாற்று இடத்தில் உயிர்ப்பித்த உயிர்ப்பித்த தனியார் தொண்டு அமைப்பின் சேவை மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழகத்தில் கோடை வெயில் தாக்கமானது ஈரோடு மாவட்டத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து கடந்த பத்து தினங்களாக நூற்றி ஐந்து டிகிரியை தாண்டி வெப்ப அலை வீசி வருகிறது. இதனால் ஈரோடு மாவட்டத்தில் முன்பில்லாத வகையில் கோடை வெயிலால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இன்றைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு மக்கள் மத்தியில் மேலோங்கி வருகிறது. இந்த சூழலில் திண்டல் பகுதியில் சாலையோரம் உள்ள இருபத்தைந்து ஆண்டுகள் பழமையான அரச மரத்தினை சாலை விரிவாக்க பணிக்காக அப்புறப்படுத்த திட்டமிட்ட நிலையில் அந்த மரத்தினை வேரோடு அப்புறப்படுத்த ஈரோட்டில் உள்ள தனியார் சிறைகள் அமைப்பு தனியார் அமைப்பான சிறைகள் அமைப்பினர் திட்டமிட்டனர். அப்போது ஜேசிபி இயந்திரத்தின் உதவியோடு சுமார் ஐந்து மணி நேர போராட்டத்துக்கு பின் வேரோடு மரத்தினை எடுத்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நசியனூர் பகுதியில் உள்ள நந்தவனத்தில் தனியார் அமைப்பினர் வைத்து மரத்திற்கு மறுவாழ்வு கொடுத்துள்ளனர். இதனால் வெயில் தன்மை உணர்ந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கப்பட வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த முயற்சியில் இறங்கி இறங்கியதாக தனியார் அமைப்பினர் தெரிவித்தனர். மேலும் இது போன்ற மரத்தினை எடுத்து வைக்க மாவட்ட நிர்வாகமானது போதுமான தேசிய பேருந்து வழங்கினால் பழமையான மரங்கள் மேலும் பாதுகாக்கப்படும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.